உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. இந்த திமுகவினர் வெளியில பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், மாவீரர்கள், சூராதி சூரர்கள், வீராதி வீரர்கள், நாங்க தான் ராஜராஜ சோழன் அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமா பில்டப் கொடுப்பாங்க. லைட்டா அப்படி உள்ள எட்டி பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அக்மார்க் புலிகேசிகள் இவர்கள் தான். நீங்க கடந்த காலகட்டத்தில இருந்தே பார்க்கலாம். நீங்க திமுகவினர் வந்து எப்பவுமே ஒரு இருமாப்போட தான் பேசுவாங்க. திமுக ஆட்சியில இருக்கும் போதெல்லாம் இந்த இருமாப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துரும். இவங்க ஆட்சியில இருக்கும்போது என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் எம்ஜிஆரையே பார்த்தவங்க அப்படிம்பாங்க. என்னடா எம்ஜிஆரை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து அவர் சாவர வரைக்கும் எங்களை போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு, அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாரு, நாங்க வேடிக்கை பார்த்தோம். இதுதான் நீங்க எம்ஜிஆரை பார்த்த லட்சணமாடா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுங்க, பொடா சங்கி அப்படின்றாங்க நம்மள. லே நீங்க எம்ஜிஆர் என்னடா பாத்தீங்க, பொடா சங்கி. டேய் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கடா, பொடா சங்கி. இது ஒண்ணுதான் எங்களுக்கு தெரியும், இதை தாண்டி எதுவுமே தெரியாது. அது மாதிரிதான் நீங்க 2006 to 9 திமுக ஆட்சியை பாத்தீங்கன்னா வரலாற்றிலேயே கேவலமான ஒரு ஆட்சி. அதாவது இப்ப ஸ்டாலின் நடத்துறாருல ஒரு காட்டாட்சி, இதை விட ஓரளவுக்கு தேவலாம் அப்படிங்கிற மாதிரி வேணா வச்சுக்கலாம். இது அதை விட கேவலமான ஆட்சி. அதான் கருணாநிதி சன் அப்படி இருக்காருல்ல, அதாவது Stalin is more dangerous than Karunanidhi அப்படிம்பாங்கல்ல, இது மக்களுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மின்வெட்டு, 2G, ஏகப்பட்ட லேண்ட் கிராஃப்ட், இதே மாதிரிதான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, இவ்வளவு கேவலம் நடக்கும். ஆனா அழகிரி பேசுவாப்புல அப்ப புதுசா ஒரு கொடுக்கு முளைச்சிருந்தது அழகிரிக்கு, தென்மண்டல அமைப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு. 2011க்கு பிறகு அதிமுகவை குழி தோண்டி புதைத்து விடுவேன் அப்படின்னு. 2011 தேர்தல் முடிஞ்ச உடனே அழகிரி எங்க போனாருன்னே தெரியல, அட்ரஸ் இல்லாம போயிட்டாரு. திமுக காரங்க மொத்தமா அதுக்கப்புறம் 10 வருஷம் கூப்புல உட்கார்ந்தாங்க. இப்ப அந்த அம்மா மறைஞ்சிட்டாங்க, கட்சிக்குள்ள பிரச்சனை இருந்தால 2021 ஒரு பார்டர்ல ஜெயிச்சிட்டாங்க. இந்த இருமாப்பு அவங்களுக்கு மறுபடியும் வந்து நான் 200, நான் 220ல ஜெயிப்பேன், நான் 230ல ஜெயிப்பேன், 10 கட்சி கூட்டணியை வச்சுக்கிட்டு எல்லாமே கொத்தடிமைகளா அவங்கள மாத்தி வச்சுக்கிட்டு மீடியாக்காரனுக்கு சில்லறை அள்ளி வீசிக்கிட்டு நாங்க அப்படியே 220ஐயும் திராவிட மாடல்ல அறுத்து தள்ளாம விட மாட்டோம், இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எப்படின்னா ஆப்ப இவங்களே தேடி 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 உட்காந்துவாங்க. இப்படிதான் இந்த கரூர் சம்பவம், இவர்கள் செய்த அந்த குரங்கு பல்ட்டிகள், குளறுபடிகள், ஆர்வ கோளாறு எல்லாம் சேர்ந்து இவங்களுக்கே எமனா முடிஞ்சிருக்கு. அந்த வகையில கரூர் சம்பவத்தில் சிபிஐ தன்னோட முதல் கட்ட எஃப்ஐஆர் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்கு. சிபிஐ பதிவு செய்த எஃப்ஐஆரில் என்ன இருந்துச்சு, சிபிஐ அதிகாரிகள் விசாரணை எல்லாம் முடிச்சிட்டாங்களா, இப்படி பல விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதை பத்தி தான் நாம பேச போறோம். உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு கொடுத்த உடனேயே இந்த cbi visaraniயை கண்காணிக்கிறதுக்காக முன்னாள் நீதிபதி திரு அஜய் ரஸ்தோகி அவர்களோட தலைமையில ஒரு குழு அப்படிங்கிறத அமைச்சாங்க. அவருக்கு வந்து 2 ஐஜி அப்படிங்கிறதையும் நியமனம் பண்ணலாம். அதாவது தமிழ்நாடு கார்டரா இருக்கணும், ஆனா தமிழ்நாட்டை பிறக்காதவர்களா இருக்கணும். அப்படிப்பட்ட சுமித் சரண் அப்படிங்கிற பார்டர் செக்யூரிட்டி போர்ஸோட ஐஜி, சோனல் மிஸ்ரா அப்படிங்கிற மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையை சேர்ந்த ஒரு ஐஜி, இவர்கள் தலைமையில கண்காணிப்பு குழு அப்படிங்கிறது களமிறங்கியிருக்கு. இதை இல்லாம குஜராத் மாநிலத்தை சேர்ந்த IPS அதிகாரியான பிரவீன்குமார் தலைமையில ஒரு 6 பேர் கொண்ட குழு அப்படிங்கிறதும் cbi visarani குழுவா வந்து விசாரணை அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க. சொல்றப்ப உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். வந்தாங்க தீபாவளிக்கு முன்னாடியே வந்து கரூர்ல அந்த சுற்றுலா மாளிகை இருக்கு பாத்தீங்களா, டிராவலர்ஸ் பங்களா, அதுலதான் தங்கி இந்த குழு அப்படிங்கிறது விசாரணை அப்படிங்கிறத நடத்துச்சு. இவர்களுடைய விசாரணை எப்படியெல்லாம் இருந்துச்சு தெரியுங்களா? வந்த உடனே பாத்தீங்கன்னா இங்கேயும் திமுகவினர் ஊடுருவிட்டாங்க. சார் அவனுங்க அப்படி ஏறினானுங்க சார், இப்படி குதிச்சானுங்க சார் அப்படின்னு. அப்படியா தம்பிங்களா, சரிங்க தம்பிங்களா அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு, அவங்களுக்கு தெரியாதா இவன்லாம் 200 ரூபா கொத்தடிமை இங்க வந்து கதறிக்கிட்டு இருக்கான் பொதுமக்கள் போர்வையிலன்னு வனத்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. மின்வாரிய அதிகாரிகளை கூப்பிட்டு விசாரணை நடத்தப்பட்டுச்சு. ஏன்னா கரண்டே நிக்கல அப்படின்னு ஒரு குரங்கு பல்ட்டி அடிக்கிறாங்க, திரும்ப கரண்டை நிறுத்தி வச்சோன்னாங்கன்னு ஒரு குரங்கு பல்ட்டி அடிக்கிறாங்க, இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு மின்வாரிய அதிகாரிகளை பூரா அழைச்சி விசாரணை அப்படிங்கிறத பண்ணிட்டாங்க. அடுத்தது ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், அங்க வந்த அத்தனை ஆம்புலன்ஸோட டிரைவர்கள்ட்டையும் பிரத்யேக விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. மருத்துவமனை ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள் அத்தனை பேர்கிட்டையுமே விசாரணை அப்படிங்கிறதையும் நடத்தி முடிச்சிருக்காங்க. எல்லாத்தை விட ஹைலைட்டு காவல்துறையினர்கிட்டையும் cbi visarani அப்படிங்கிறது நடந்தது. இந்த விசாரணை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு தான் முதல் தகவல் அறிக்கை அப்படிங்கிறது தாக்கல் செய்யப்பட்டுச்சு. சிபிஐ அதிகாரியா, அதாவது சிபிஐ ஆய்வாளரா இருக்கிற மனோகர் அப்படிங்கிறவர் தான் கரூர் குற்றவியல் நீதிமன்றத்துல இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்ய போயிருக்காரு. அங்க நீதிபதி மேஜிஸ்ட்ரேட் பரத்குமார் வந்து 3 நாள் லீவ்ல போயிட்டாரு. அதனால ரெண்டாவது மேஜிஸ்ட்ரேட் இருக்காருல்ல, JM2 இல்ல CGM2 அப்படின்னு வச்சுக்கலாம், ஆல்பர்ட் அப்படிங்கிறவர்கிட்ட தான் இந்த சிபிஐ வந்து எஃப்ஐஆர் அப்படிங்கிறத தாக்கல் செஞ்சிருக்கு. இந்த எஃப்ஐஆர் தாக்கல் செஞ்சு முடிச்ச பிறகு அவங்க எல்லாமே தீபாவளி விடுமுறை அப்படிங்கிறது போயிட்டாங்க. இப்ப மறுபடியும் வந்துட்டாங்க. தொடர் விசாரணை அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த விசாரணையில என்ன நடந்துச்சு, எந்த அடிப்படையில இவர்கள் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் முதல் தகவல் அறிக்கை காவல்துறை தாக்கல் செஞ்சிருவாங்க. ஆனா சிபிஐ மாதிரியான ஒரு அற்புதமான ஏஜென்சி என்ன செய்யும் அப்படின்னா, இந்த வழக்கை நாம முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யறதுக்கு முன்னாடியே இதை நம்மளால நிரூபிக்க முடியும் முடியாது அப்படிங்கிறதெல்லாம் விட்டு கிடைஞ்சு எடுத்துருவாங்க. எல்லா விதமான அடிப்படை விசாரணைகள் அப்படிங்கிறதும் முடிஞ்ச பிறகுதான் இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள், குறிப்பா கைது செய்யப்பட்ட ஜாமீனில் வெளிவந்திருக்கக்கூடிய கரூர் மாவட்ட தவெகவோட செயலாளர் மதியழகன், அந்த பவுன்ராஜ், இவர்கள் எல்லாமே நேரில் ஆஜராகி சிபிஐ கிட்ட விளக்கம் அப்படிங்கிறதும் கொடுக்க போறாங்க. இதை தொடர்ந்து இந்த விசாரணை அப்படிங்கிறது அடுத்த கட்டமா எங்க போக போகுது அப்படின்னா, விஜய் அவர்களையே சிபிஐ விசாரிக்க இருக்கு. இதுக்கு விஜய் அவர்களாவே முன் வந்து சிபிஐ கிட்ட, சிபிஐ அதிகாரிகள் கிட்ட பேச்சுவார்த்தையும் நடத்தி இருக்கிறதா தகவல் வருது. அதாவது அவரோட வாகனத்துல இருந்த அந்த ரெக்கார்டு, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் விஜய் அவர்களே முன் வந்து சிபிஐ கிட்ட கொடுக்கறதாவும், விஜய் அவர்கள் அங்க நடந்த விவரங்களை தன்னோட பார்வையில விளக்கம் கொடுக்க இருக்கிறதாவும் தகவல் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதுதான் பல பேத்துக்கு வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. ஏன்னா இப்ப கூட்டத்துல நீங்களும் நானும் பக்கத்து பக்கத்துல நின்னோம்னு வச்சுங்களேன், ஒரு 10 அடி தள்ளி ஒரு 10 பேருக்கு அந்தாண்ட என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா விஜய் அவர்களோட கேமரா எல்லாமே வண்டியோட டாப்ல இருந்திருக்கு, பல கோணங்கள்ல அது எடுத்திருக்கும். நம்ம எஸ்ஐடி அப்படிங்கிறது இந்த அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில ஃபார்ம் பண்ணப்பட்டது. கரூர் போலீசார் போய் ஆதவ அர்ஜுனா கிட்ட அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் கேட்டது போனது, அது எல்லாமே ஒரிஜினல் வந்திருக்குமா, கொடுத்திருப்பாங்களா, இல்ல பாதி கட் பண்ணப்பட்டிருக்குமா, அது எல்லாமே அடுத்தடுத்த கட்ட கேள்விகள். ஆனா முழு ஃபுட்டேஜ் விஜய் அவர்களோட கையில இருக்கு. இது எல்லாமே சிபிஐ கிட்ட ஆதாரமா கொடுக்கப்படும். அதை ஆய்வு செஞ்சாலே போதும், இந்த சம்பவத்துல இந்த காவல்துறையோட மெத்தனம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, தடியடி நடத்தப்பட்டிருக்கு. பச்சையா புழுறார் முதல்வர் போய் சட்டசபையில தடியடியே நடத்தப்படல அப்படின்னு அவை குறிப்புல ஏத்துறாங்க ஒரு பச்சை பொய்ய. தடியடி நடத்தப்பட்ட வீடியோ காட்சிகள்லாம் நீங்க எல்லா மீடியாவிலையும் வந்துருச்சு. நான் எங்கேயோ நடந்த, குஜராத்ல நடந்தது இல்ல உத்தரப்பிரதேசத்துல நடந்தது தடியடியவா கொண்டாந்து எல்லா மீடியாவும் போட்டாங்க. பச்சை பொய் புழுறாங்க தடியடி நடக்கலன்னு. செருப்பு வீசப்பட்டிருக்கு, கத்தியால கிழிச்சாங்க, மயக்க ஸ்ப்ரே அடிச்சாங்க, ஒரு பவுடர் மாதிரி விசிறினாங்க. இது எல்லாமே அங்க இருந்த மக்கள் அன்றைய நேரத்துல சொன்னது. இது அத்தனையும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும். கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு இந்த விசாரணை அப்படிங்கிறதுல ஆதாரபூர்வமா சிக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இப்ப அங்க இருக்கக்கூடியவர்களை மிரட்டிடலாம், எப்பா என்னப்பா இது ஒழுங்கா இருங்கப்பா, போங்கப்பா வாங்கப்பான்னு. இது எல்லாமே டிஜிட்டல் எவிடன்ஸ், இது வந்து ஊர்வாய் மாதிரி, இதை மூடவே முடியாது. இப்படி வலுவா போய் சிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சிபிஐ அப்படிங்கிறது தான் திமுகவுக்கு எமனாக போகுது. தொடர்ந்து பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, கரூர் வழக்கு, அஜித்குமார் வழக்கு, 3 பக்கமும் சிபிஐ கண் கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு இருக்கு. இததான் திமுகவுக்கு மிகப்பெரிய பேரழிவா இருக்க போகுது, இருக்கும் அப்படின்னு நான் மனமாற நம்புறேன். ஏன்னா சிபிஐ மேல நம்பிக்கை அப்படிங்கிறதும் இருக்கு. கண்டிப்பா இது சார்ந்த தொடர் விவரங்கள் அப்படிங்கிறத நாம பேசிக்கிட்டே இருப்போம், தொடர்ந்து பேசுவோம்.